ஜூலை பத்து. இன்றைய புனிதர் புனித பெலிசித்தா மற்றும் அவருடைய ஏழு மகன்கள். ரோமையில் பிறந்தவர் பெலிசித்தா. தமது கனிவான பேச்சு, இரக்கச் செயல், இறைபக்தி ஆகியவற்றால் தான் வாழ்ந்த பகுதியில் மதிப்பும் மாண்பும் மிகுந்தவராக பெலிசித்தா திகழ்ந்தார். அதையே தனது ஏழு மகன்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். தான் கிறிஸ்தவர் என்பதை மறைக்காமல் வெளிப்படையாக வாழ்ந்த பெலிசித்தாவை கண்ட மற்றவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இவரின் நல்ல குணத்தையும் பின்பற்றும் கிறிஸ்துவையும் மற்றவர்கள் பெருமையுடன் நோக்கினார்கள். பலர் கிறிஸ்தவர்களாகி திருமுழுக்கும் பெற்றார்கள். இது அங்கிருந்த பூசாரிகளின் கண்களை உறுத்தியது. நமது காலடியில் கிடந்த பலரும் துணிச்சலுடன் புதிய மதத்தை பின்பற்றுவதைக் கண்டு கொதித்தார்கள். பேரரசர் அந்தோனியஸிடம் புகார் தெரிவிக்க நினைத்தவர்கள் முதலில் ஆளுநர் புப்புலியுஸ் என்பவனிடம் சென்றார்கள். பெலிசித்தா என்ற பெண்மணி துணிச்சலாக கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றி வருகிறார். அவரை பின்பற்றி பலர் நம் தெய்வத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நமது தெய்வங்கள் கோபத்துடன் இருக்கின்றன. அதன் கோபத்தை தணிக்க வேண்டும் என்றால் பெலிசித்தாவை பலி கொடுக்க வேண்டும் என்று நீட்டி முழங்கினார்கள். பெலிசித்தா மற்றும் அவருடைய மகன்கள் எழுவரையும் அழைத்து வரும்படி ஆளுநன் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையிலே பெலிசித்தா ஆளுநனிடம், நீ என்ன அறிவுரை கூறினாலும் அது நான் நம்புகிறவருக்கு அப்பாற்பட்டது. இயேசுவே எனது மீட்பர், அவர் என்னை பாதுகாப்பார், எனக்கு நம்பிக்கை உள்ளது என்று பதிலளித்தார். இரண்டாவது மகன், கடவுள் ஒருவரே, அவர் ஒருவருக்கே நான் உளமாற பலி செலுத்த வேண்டும். என்ன ஆசை வார்த்தை கூறினாலும் கொடூர தண்டனை வழங்கினாலும் எங்களது நம்பிக்கையை தகர்க்க முடியாது என்றார். கடைசி மகன், இயேசு கிறிஸ்துவே உண்மை கடவுள் என்று யாரெல்லாம் அறிக்கையிடவில்லையோ அவர்கள் அனைவரும் அணையா நெருப்பில் போடப்படுவர் என்று சொன்னார். இவை அனைத்திற்கும் செவி மடுத்த ஆளுநன் வழக்கை பேரரசன் அந்தோனியுஸ் கவனத்திற்கு கொண்டு சென்றார். பேரரசனோ, எழுவரையும் கொல்லுங்கள், ஆனால் வெவ்வேறு விதமாக தண்டனை கொடுத்து கொல்லுங்கள் என்று உத்தரவிட்டான். அதன்படி ஏறக்குறைய நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மகன்களையும் இறுதியாக தாய் பெலிசித்தாவை தலைவெட்டி கொன்றார்கள்.